ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். இந்த வருஷம் ரிஷபத்தில் இருக்கிற குருவால எந்த ராசிக்கெல்லாம் நல்லதுன்னு இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாங்க. குரு ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுக்கு சரியா ஒரு வருஷம் ஆகுங்க. ஒவ்வொரு வருஷமும் குரு பயிற்சி நடக்கும்போது குரு அவர் இருக்கிற ராசியில இருந்து அடுத்த ராசிக்கு நகருவாருங்க. அப்படி இந்த வருஷம், அதாவது மே 1, 2024 இருந்து குரு பகவான் ரிஷப ராசியில சஞ்சாரம் செஞ்சுட்டு வரார். இவர் 2025வது வருஷம் மே 15ஆம் தேதி வரையும் ரிஷப ராசியில தான் இருப்பாருங்க. இடையில அக்டோபர் 8ஆம் தேதியில இருந்து பிப்ரவரி முதல் வாரம் வரைக்கும் வக்ரமா இருப்பாரு. இந்த ரிஷப குருவால குருபலம் பெற்று திருமணம் கைகூடி வரப்போகும் 5 ராசிகள் என்னென்னு இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. ஐந்தாவது இடத்துல இருக்கிறது கடகம். கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டமச்சனியினால பெரும் தொல்லைகள் கடந்த 1.5 வருஷமா நடந்துட்டு இருக்குங்க. போதா குறைக்கு போன வருஷம் ஃபுல்லா குருவும் தொழில் ஸ்தானமான 10வது வீட்டுல இருந்து உத்தியோகம், தொழில் போன்ற விஷயங்கள்ல மன அழுத்தம் கொடுத்துட்டு இருந்தாரு. இப்போ அவர் உங்க ராசிக்கு 11ஆம் வீட்டுல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். இதனால அஷ்டமச்சனியில இருக்கிற உங்களுக்கு கொஞ்சம் ஆறுதல் கிடைக்குங்க. 7ஆம் வீட்டை குரு பார்க்கறதுனால திருமணம் ஆகாமல் இருந்த இளம் வயது கடகராசிக்காரர்களுக்கு அடுத்த 6 மாச காலத்துக்குள்ள திருமண யோகம் கைகூடி வரும். இதோடு இல்லாம குரு லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதுனால வேலையில பதவி உயர்வு, நீங்க தொழில் செய்யறவங்களா இருந்தா ரொம்ப நாளா தடைபட்டு இருந்த லாபம் இப்போ அதிகரிக்குங்க. பணம் ஏதோ ஒரு வழியில உங்களை வந்து சேரும். 3வது வீட்டுக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால புது புது முயற்சிகள் எடுப்பீங்க. புது புது வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். 5ஆம் வீட்டுக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால அடிக்கடி குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கிடைக்குங்க. குழந்தை பாக்கியம் தடைபட்டு இருந்த இளம் தம்பதியினருக்கு விசேஷ செய்திகள் வர அதிக வாய்ப்புண்டு. அடுத்ததா 4வது இடத்துல இருக்கிற ராசி மகரம். மகர ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிற குருவால உங்க ராசிக்கு குருபலம் கிடைச்சிருக்குங்க. ராசிக்கு குரு பார்வை விழறதுனால இவ்வளவு நாளா ஏழரை சனியில இருந்து வந்த குழப்பங்கள், மனபயங்கள்லாம் நீங்கி தெளிவு, தன்னம்பிக்கை, சுறுசுறுப்பு, ஆரோக்கியம் போன்ற விஷயங்கள் அதிகமாகும். ஏதோ ஒரு காரணத்தினால திருமணம் தடைப்பட்டுட்டு இருந்த மகர ராசிக்காரங்களுக்கு திருமணம் நிச்சயமாகுங்க. அதோட ஆன்மீக பயணங்கள், வெளியூர் பயணங்களினால நன்மை. வேலை நிமித்தமா வெளிநாட்டுல விசாவுக்காக முயற்சி செஞ்சுட்டு இருந்தவங்களுக்கு ஒர்க் பர்மிட் சீக்கிரமே கிடைக்குங்க. தந்தையோட சொத்து கிடைக்கிறது, இல்லைன்னா பூர்வீக சொத்துக்களை விற்கிறதுல இருக்கிற தடைகள் விலகுங்க. பங்காளிகள் கிட்ட ஏதேனும் சச்சரவு இருந்தா அது சரியாகும். அடுத்து 3வது இடத்துல இருக்கிறது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு திருமணத்துக்குரிய ஸ்தானமான 7ல குரு அமர்ந்து நேரடி பார்வையா உங்க ராசியை பார்க்கிறாருங்க. 3, 11ஆம் இடங்களையும் பார்த்து பலப்படுத்துறாரு.
தாமதப்பட்டுக்கிட்டே இருந்த திருமணம் போன்ற சுபகாரியங்கள் இப்போ நடக்குங்க. வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். அர்த்தாஷ்டம சனியினால ஒரு வருஷமா தலையை சுத்தி மூக்க தொட்டுறது மாதிரி சில விஷயங்கள் நடந்துட்டு இருக்கலாம். அது எல்லாம் இப்ப கிளியர் ஆயிருங்க. பார்ட்னர்ஷிப் தொழிலில் இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் சரியாகும். வேலையில இன்கிரிமெண்ட், போனஸ் போன்ற தன லாபங்கள் கிடைக்கும் வாய்ப்பு ரொம்பவே அதிகமா இருக்கு. வேலை தேடிட்டு இருக்கிற விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்னும் 3 மாசத்துல மனசுக்கு பிடிச்ச வேலை கிடைக்கும் வாய்ப்பு இருக்குங்க. போட்டித் தேர்வுகள் எழுதுறவங்களுக்கு இது ஒரு லக்கி டைம்னே சொல்லலாங்க. இரண்டாவது இடத்துல இருக்கிறது கன்னி ராசி. கன்னி ராசிக்கு குரு அவருக்கு ரொம்ப பிடிச்ச 9ஆம் இடத்திலேயே இருக்கிறதுனால 5ஆம் பார்வையா ராசியையும் 9ஆம் பார்வையா 5ஆம் வீட்டையும் பார்ப்பாருங்க. இதனால பொதுவா வீட்டுல ஏதோனும் சுபகாரியங்கள் நடக்கும். ராசிக்கு விழும் குரு பார்வையால இனி நீங்க சிங்கிள் கிடையாது, சீக்கிரமே திருமணம் நிச்சயம் ஆகிடுங்க. அதோட வெளிநாட்டுக்கு போகணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு ஜாக்பாட் தான். காசி ராமேஸ்வரம்னு புண்ணிய ஸ்தலங்களுக்கு போகணும்னு ரொம்ப நாளா பிளான் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு அதுக்கான சந்தர்ப்பம் அமையும். முக்கியமா கல்யாணமாகி குழந்தை பாக்கியம் தடைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த குருபலனால குழந்தை வரம் கிடைக்கும். புதுசா ஒரு கலையை கத்துக்கிறதுக்கு நிறைய கன்னிராசிக்காரங்க ஆர்வம் காட்டுவீங்க. இருந்தாலும் ராசியிலேயே இருக்கிற கேது உங்க பிளான் அடிக்கடி குழப்பி விட்டுட்டு இருப்பாருங்க. இதுல இருந்து தப்பிக்க தினமும் ஒரு 15 நிமிஷம் உங்க இஷ்ட தெய்வத்தை நினைச்சு தியானம் பண்ணுங்க. மற்றபடி எல்லா விஷயமும் கன்னிராசிக்கு டாப் தான். அடுத்து முதல் இடத்துல இருக்கிறது வேற யாரும் இல்லைங்க, மேஷ ராசி தான். ஒரு ராசிக்கு குருபலன் கிடைக்கிறத விட அதோட முழு பலனும் சனி, ராகு போன்ற மற்ற கோச்சார அமைப்பால பாதிக்காம இருக்கணும். அப்படி ஒரு காலம்தான் உங்களுக்கு வந்திருக்கு. இந்த குரு பலன் உங்களுக்கு நல்லபடியா திருமணத்தை நடத்தி வைக்க போகுதுங்க. உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கவே குரு குடும்பஸ்தானத்துல இருக்கிறாருன்னு கூட நினைச்சுக்கோங்க. இந்த டைம்ல நீங்க எதை தொட்டாலும் துலங்கும். பழைய கடன்கள் எல்லாம் அடையும். தனஸ்தானத்துல இருக்கிற குருவால கையில காசு புழங்கிக்கிட்டே இருக்கும். சிலர் தொழிலை விரிவுபடுத்துறது, புதுசா ஒரு கிளை ஆரம்பிக்கிறதுன்னு பிஸி ஆயிடுவாங்க. வேலையில ப்ரமோஷன், நல்ல எக்ஸ்போஷர் இதெல்லாம் கிடைக்கிற காலகட்டம். திரும்பி வரவே வராதுன்னு நினைச்ச பணம் எல்லாம் அதுவா வந்து ஆச்சரியப்பட வைக்குங்க. கோர்ட்டு கேஸுன்னு நடந்துட்டு இருந்தா நிச்சயம் வெற்றி உங்களுக்குத்தான். நீண்ட நாள் நோயோடு அவதிப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். 6, 8ஆம் வீடுகளுக்கு குரு பார்வை விழறதுனால திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்க போறதும் மேசராசிக்காரர்களுக்கு தான். இப்போ சொன்ன இந்த 5 ராசியிலையும் அதிக பலன் கிடைக்கிறது மேஷராசிக்காரங்களுக்கு தாங்க. 2024 ரிஷப குருவால குருபலம் பெறக்கூடிய ராசிகள் பத்தி இந்த பதிவுல பார்த்தோங்க. இந்த பொது பலன்கள் எல்லாம் முழுமையா கூடுதலா கிடைக்கணும்னா உங்க சுய ஜாதகப்படி லக்ன சுபருடைய தசையோ சாதகமான கிரகத்துடைய தசையோ நடக்கணுங்க. நீங்க மேல சொன்ன 5 ராசிகள்ல ஏதாவது ஒரு ராசிக்காரரா இருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோ பதிவு பயனுள்ளதாக இருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரியான ஜோதிட பலன்களை தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வேற ஒரு நல்ல ஜோதிட தகவலோட உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.